வாங்க மீன் குழம்பு எப்படி வைக்க போகிறாங்கன்னு பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, கூட பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம என்ன ஃபஸ்ட்டு பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம், தக்காளி, அதே மாதிரி பூண்டு, இஞ்சி இது எல்லாத்தையும் போட்டு நல்லா தேங்காய் எண்ணெய் விட்டு நல்லா வந்து வணக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஜீரகம், சோம்பு, மிளகு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். வணக்கி எடுத்ததுக்கப்புறம் ஆற வச்சதுக்கப்புறமா தான் அரைக்கணும். நீங்கள் அரைக்கும் போது அது கூட வந்து மல்லித்தூள் வீட்டிலையே செஞ்சு வச்சுருந்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மல்லித்தூள், அதே மாதிரி மிளகாத்தூள், மஞ்சள் தூள் இதை கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அரைங்க. நான் வந்து இப்போ வந்து ஃபைனலாக தான் அரைச்சதுக்கப்புறமா ஆட் பண்ணி மறுபடியும் அரைச்சேன். ஏன்னா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிருன்னு சொன்னாங்க, அதனால் நானும் ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டேன். இந்த தூளெல்லாம் போடணுன்னு சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பேனில் வந்து கடுகு, ஜீரகம், கொஞ்சமாக சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து பூண்டு இது எல்லாத்தையும் போட்டுட்டு மிளகா, தேவையான அளவுக்கு உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து வணக்கணும். கருவேப்பிலை வந்து நீங்கள் கடைசியாக தான் ஆட் பண்ணணும். இந்த குழம்புக்கு முழுக்க முழுக்க வந்து சின்ன வெங்காயம் இருந்தால் மட்டும்தான் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் நீங்கள் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச அந்த மசாலா கலவையை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து அந்த ஆயில் வர வரைக்கும் நம்ம வந்து அப்படியே வதக்கணும். நீங்கள் வதக்கி எடுத்ததுக்கப்புறமா அந்த தண்ணி வந்து நமக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு கெட்டியாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு எப்படி தேவையோ நீங்கள் அந்த மாதிரி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா புளி கரைசல், அதாவது எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி வந்து ஆல்ரெடி ஊற வச்சாச்சு. ஊற வச்ச அந்த புளி கரைசல் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கோம். நல்லா வந்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொதிக்கும்போது தேங்காய் அரைச்சி தேங்காய் பால் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே வந்து பச்சை வாசம் சுத்தமாக இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா வந்து அந்த வெந்துடணும். வெந்ததுக்கு அப்புறமா இப்போ நீங்கள் கடைசியாக வந்து ஒரு தாளிப்பு வந்து ஆட் பண்ணுவோம். அந்த தாளிப்பு தான் இப்போ வந்து சைடில் பண்ணிகிட்ருக்காங்க. ஜஸ்ட்டு ஜீரகமும் வெங்காயம், கருவேப்பிலை மட்டும் போட்டு தாளித்தா போதும். மீன் வந்து ஃபைனலாக தான் போடணும். ஏன் அப்படின்னா 10 மினிட்ஸில் வந்து மீன் வந்து ரெடி ஆகிடும். குயிக்காக வேகக்கூடிய ஒரு நான்வெஜ் அப்படின்னா அது மீன் தான். இப்போ கடைசியாக என்ன பண்ணணும் அப்படின்னா 10 மினிட்ஸ்க்கு அப்புறமா தாளித்து வச்சதை வந்து நீங்கள் அந்த குழம்புல ஆட் பண்ணிக்கணும். உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ சுவையான நம்ம மீன் குழம்பு ரெடி.